Friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம Paraman கலாமாவோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்பயும் போல இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியான எபிசோட் சீரியல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ Paraman Ilamathi கை கொடுத்ததுனால அந்த கையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கலாமாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அங்கே வெளியில் இருக்கவங்களாம் கை கொடுக்கும்போது கூட அந்த கையை கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா Ilamathi கை கொடுத்த கை அப்படிங்கிறனால அதை அப்படியே தனியாக வச்சுக்கிட்டே அப்படியே வணக்கம் மட்டும் சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. இப்போ Paraman வந்திருக்காங்கிற விஷயத்த கலாமா கிட்ட சொன்னதுமே கலாமா தான் பயங்கரமான கிரிமினல் வில்லியாச்சு இல்லை, அதனால் பார்த்தோம் அப்படின்னா பரமனை எமோஷனலாக அதாவது லாக் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக என் ரூமுக்கு வர சொல்லுன்னு சொல்லி ரூமில் பார்த்தோம் அப்படின்னா கலாமாவும் பரமனும் எடுத்துட்ட ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று நீ தாண்டா என் மகன் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி இருந்து Paraman இதை கேட்டதுமே அப்படியே கண் கலங்கி போயிடுறாரு. அடுத்து பரமனை பார்த்ததுமே நீ தாண்டா என் மகன் அப்படி இப்படின்னு ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. Paraman அப்போ அழுகுற மாதிரி இருக்கும்போது அழுவலாம் கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எலெக்ஷனோட வேலையெல்லாம் சொல்கிறாங்க. Paraman வந்து அதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேணாமா, சூப்பராக நான் பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. இடையில இடையில கலாமா வந்து பரமனை அப்படியே ஒரு திருட்டு பார்வை பார்க்குறாங்க. இப்போ Paraman வீட்டை விட்டு வெளியில் வரும்போது சாப்பிட்டு போக சொல்கிறாங்க. இல்லை சாப்பாடெலாம் எனக்கு வேணாம், பசி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. காரணம் வந்து Ilamathi கை கொடுத்ததுனால அந்த கையில் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போயிடுறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு வராரு. இங்கே பார்த்தா லீலா எதிர்பார்த்துட்டே இருக்காங்கல்ல, ரூமில் தான் எல்லாம் குப்பையெல்லாம் எடுத்து போட்டு வச்சுட்டாங்கல்ல. இப்போ Paraman வந்து ரூமை பார்த்ததுமே ரொம்ப கோவம் வந்துடுது. அவரே ஏற்கனவே டயர்டில் வராரு. உடனே வெளியில் உட்காந்து அங்கே இருக்க அந்த பாத்திரத்து மேலாம் டங் டங்குன்னு தட்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு. இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க. அதாவது Ilamathi யோட அப்பா அம்மா Ilamathi எல்லாம் வந்துடுறாங்க. கூடவே லீலாவும் வந்துடுறாங்க. என்ன ஏதுன்னு பேசும்போது பார்த்தா லீலா ரொம்பவுமே கோவமாக பேசுகிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஏன் என் ரூம் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படிங்கும்போது இப்போ Ilamathi க்கு தெரிஞ்சு போகுது இதை செஞ்சது லீலால தான் அப்படின்னு. ஏன்னா இப்போ லீலா வந்து லீலா வந்து பார்த்தோம்னா பரமனோட அம்மா இருக்காங்கல்ல, Ilamathi யோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்கா இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காந்திமதி கிட்ட கண்ணு காட்டிடுறாங்க. அதை Ilamathi பார்த்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க Paraman வந்து இப்போ லீலாவை லாக் பண்ணணும்னா என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இப்போ இந்த கணத்து கணத்தடி ரூம் ரெண்டு பேத்துக்கும் பொதுன்னாங்களா, அந்த ரூமுக்கு நான் வாடகை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பணம் எடுத்து கொடுக்குறாங்க. பணத்தை பார்த்ததுமே லீலா வந்து ஆஹா பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ Ilamathi யும் அவங்க அப்பாவும் சேர்ந்து ரூமை, அதாவது பெருசு இருக்கார்ல அவரும் Ilamathi யும் சேர்ந்து இப்போ பரமனோட ரூமை சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ Paraman வந்து இடையில பேசும்போது நான் சாப்பிடல அப்படிங்கிற விஷயத்த சொன்னார்ல, அதை Ilamathi கவனிச்சிட்டாங்களாட்டிருக்கு. இப்போ ரூம்குள்ளார போய் அவர் அப்படியே படுத்துடுறாரு. அந்த கையை பார்த்துட்டு Ilamathi கை கொடுக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் யோசிச்சு அப்படியே சும்மா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே அப்படியே படுத்து அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ பார்த்தோம்னா Ilamathi யை நினச்சிட்டு அப்படியே தூங்கிடுறாரா. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரிஷி சும்மா இருப்பாரா. உடனே அந்த வட்டிக்காரங்க சண்முகம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கூட பார்த்தோம்னா பிளேட் பக்கரின்னு சொல்லிட்டு ஒரு க அதாவது குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடியை கொண்டு வராங்க. அந்த ரவுடி பார்த்தோம்னா ஒருத்தவங்க வீட்டிலேருந்து நகையை திருடி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரிஷியோட பிளான் என்னன்னா இந்த நகையை யாருக்கும் தெரியாமல் பரமனோட ரூம்குள்ளார வச்சிடணும். இப்போ வெளியில் போயிட்டு திருட்டு போன நகை உன் ரூம்குள்ளார இருக்குது அப்படிங்கிற மாதிரி கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தோடு இருக்காங்க. பரமனை விடுறதா இல்லை ரிஷி, ஆனால் எப்போ பார்த்தாலும் அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கூட பார்த்தோம் அப்படின்னா அந்த வட்டி கடை சண்முகம் ஆஹா நம்ம இந்த மாதிரி மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி அவரும் அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடோட குட்டி ப்ரோமோல என்ன காட்டுறாங்கன்னா இப்போ Ilamathi சமைக்கிறாங்க. அவங்க அம்மா இருக்காங்கல்ல காந்திமதி, அவங்க வந்து ஏன் என்னன்னு கேட்கும்போது பரமனுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Paraman எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு, அதனால் அவருக்கு நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பரமனுக்கு சாப்பாடு கொண்டு போகும்போது இப்போ அந்த ப நகை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வராங்கல்ல, அவங்கள அவங்க வந்து பாத்திர போகிறாங்க. அடுத்து நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் காத்துக்கிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு ப்ரொமோவும் வரும் நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.